வெற்றி வன்னிய சங்க மாநாட்டு குழுவினுடைய தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணாச்சி வடிவேல் ராவணன் அவர்களையும் வரி தந்திருக்கின்ற நம்முடைய பொருளாளர் சகோதரி திலகபாமா அவர்களையும் வரவேற்பு நிகழ்த்திய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவார் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரமேஸ்வரர் தேவதாஸ் அவர்களையும் அண்ணன் கேசிஆர் உள்ளிட்ட மாநில மாவட்ட ஒன்றிய பேரூர் பொறுப்பாளர்களே நன்றி தந்து தந்திருக்கின்ற பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் முதல்வாத அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த கூட்டமானது இன்றைக்கு நம்முடைய தலைவர் வந்திருக்கின்ற நோக்கமானது தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினரை நாம் கூடுதலாக சேர்த்து புதுப்பித்து நாம் சேர்க்க வேண்டும் என்ற திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் நம்முடைய இலக்கு என்பது ஒரு சட்டமன்றத்திற்கு ஒரு லட்சம் உறுப்பினரை பாட்டாளி மக்கள் கட்சியிலே இணைக்க வேண்டும் என்பதுதான் இலக்கு நாம் சேலம் மாவட்டத்தில் உறுப்பினர்களை வெற்றி அந்த சேலம் மாவட்டத்திலே முதலாவது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தவிர வேறு யாரும் இங்கே வர முடியாது என்ற சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் உறுப்பினர்களை நாம் சேர்க்க வேண்டும் இந்த இயக்கமானது இன்றைய நேற்று அல்ல நம்முடைய அவர்கள் பல்வேறு இதுல சொல்லிருக்காரு நாம வந்து கஷ்டப்பட்டு இந்த சங்கத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நான் இந்த இயக்கத்திற்கு வந்து நாற்பது ஆண்டு காலம் ஆகிறது அந்த நாற்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளிலே எதுக்கு எடுத்தாலும் சிறைச்சாலை அன்றைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொலைபேசி வசதி கிடையாது செல்போன் கிடையாது போனே கிடையாது இன்றைக்கு காவல்துறையால கைது செய்யப்பட்டு உள்ளிட்ட வரி தந்து நூற்று கணக்கான பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள் அர்ப்பணித்து இருக்கின்றோம் சிறைச்சாலை என்பது சாதாரணம் இன்னைக்கு எல்லா வசதி இருக்குது ஆனா நாங்கள் அந்த எண்பத்தி ஏழுல சிறைச்சாலை சென்ற பொழுது உள்ள போறப்ப ரெண்டு சட்டி கொடுப்பாங்க மலம் கழிக்கிறதுக்கும் சிறுநீர் கழிக்கிறதுக்கும் ரெண்டு பானை கொடுப்பாங்க ஒரு ஈய தட்டம் கொடுப்பாங்க அதுலதான் போகணும் பத்துக்கு பத்து செல்லு அதுல கிடையாது லைட்டு கிடையாது எதுவும் கிடையாது கழிப்பிடம் கிடையாது சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு விட்டான காலையில ஆறரை மணிக்கு தான் தொடர்ந்து விடுவாங்க அந்த பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் அந்த சிறைச்சாலைக்குள்ள ஒண்ணுக்கு வந்தாலும் சரி எதுக்கு சிறுநீர் வந்தாலும் சரி அந்த பானையில போட்டு நாம தான் கொண்டு போய் விடணும் அங்க ரெண்டாயிரம் பேர் முப்பது கழிப்பிடம் தான் இருக்கும் அந்த முப்பது கழிப்பிடத்துக்கும் கதவு கிடையாது நினைச்சு பாருங்க எவ்வளவு கொடுமையானது தான் கஞ்சிதான் இப்பதான் வந்து நீ என்னமோ சோறுலாம் போடுறாங்க ஆனா அன்றைய காலகட்டத்துல எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல கஞ்சி தான் கொடுப்பாங்க கலையில மதிய அரிசி ரேஷன் அரிசியோட மோசமான அரிசி அந்த போல இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூற்று கணக்கான பேர் இந்த வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த கட்சிக்காக தியாகம் செய்து வளர்த்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அதே போல வழக்கு என்பது அல்ல கார்த்தி வகைரா கே சி வகைரா என் சிபி ஆர்ம அந்த மாதிரி சொல்லுவாங்க அந்த எண்பது பேர் ஐம்பது பேர் அந்த குறிப்பிட்ட நாளுக்கு கோர்ட்டுக்கு வரணும் அந்த கோர்ட்டுக்கு வரலன்னா அடுத்த ஹியரிங் போடுவாங்க தகவல் சொல்ல முடியாது நம்ம சத்யரேசேகர் வந்து அலுவலகத்துல வந்து அலுவலக செயலர் பதினஞ்சு வயசுல நம்ம அலுவலகத்துல இருந்தா அப்படி வன்னீர் சங்க மாவட்டத்தினுடைய செயலாளராக நான் இருந்தேன் தலைவராக சின்ன பிறந்தார் தாரம்பலம் பாலகிருஷ்ணன் வந்து பொருளாளர் ஒருங்கிணைந்த மாவட்டம் வன்னியர் சங்க காலத்துல அப்பொழுது அலுவலகத்திலிருந்து தொடர்பு என்னன்னா பதினஞ்சு வருஷம் காடு எல்லாத்துக்கும் எழுதி எழுதி போடும் அப்படி ஆயிரக்கணக்கான காடு எழுதி போடும் அப்படி அதே மாதிரி இன்னொன்னு தகவல் தொடர்பு என்னன்னு பாத்தீங்கன்னா காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் என்னோட சேர்ந்து நாங்க ஒரு இருபது பேர் சேலம் பேருந்து நிலையம் புதிய பேருந்து பழைய பேருந்து நிலையம் ரெண்டுலயும் போய் போஸ்டர் ஒட்டுற நானே என் கையில போஸ்டர் ஒட்டிருக்கேன் எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டுல பொறுப்பாளர் இருக்கிறப்ப போஸ்டர் ஒட்டி அந்த போஸ்டர் எந்தெந்த பஸ்ல போத அந்த கண்ணாடியில் ஓட்டுவோம் தருமபுரி சேலம் மேட்டூர் ஓம்லூர் தாரமலம் எல்லா வழியிலும் போவோம் ஐயா வராருங்கிற செய்தி அப்படிதான் சொல்லுவோம் அந்த போஸ்டர் பார்த்துதான் அந்த கூட்டம் வரும் இத போல என்னை போல நூற்றுக்கணக்கார பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உயிர் தியாகம் செஞ்சு வழக்கலை சந்தித்து இருபத்தி அஞ்சு பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை சங்கத்தை நாம் வளர்த்திருக்கின்றோம் நிலைமை என்ன இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன நிர்வாகிகளுடைய நிலைமை என்ன நாம் ஒவ்வொரு பொறுப்பாளருடைய நம்முடைய தலைவர் நிலைமை என்ன இதுக்கெல்லாம் யார் காரணம் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க ஒரு தலைமையில ஒரே ஒரு தலைமையில ஐயாவை சுத்தி ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க தயவு செய்து கேட்டுக்கிறேன் நீங்க எந்த பொறுப்பு பொறுப்பேனா நாளைக்கு வாங்கிக்கிங்க சட்டமன்ற உறுப்பினருங்க நாடாளுமன்ற உறுப்பினருங்க இருக்க கட்சியில என்ன பொறுப்பேனா வாங்கிக்க ஆனா ஐயா அவர்கள் தொலைக்காட்சி மூலியமாக நம்ம பார்த்தோம் எனக்கு ரத்த கொதிப்பு இருக்குது பிபி இருக்குது பைபாஸ் சிகிச்சை பண்ணி இருக்கிறோம் என்னோட உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றாரு அது கேட்கிறப்ப உண்மையிலே மன வேதனை அடைகிறது ஐயாவை நிம்மதியா தூங்கிட மாட்டேங்கிறாங்க நம்ம தலைவர் அவருடைய மகன் அவரு போய் பேசாத சரி பண்ணாத முடியுது என்ன இருக்குது ஆனா சரி செய்ய விட மாட்டேங்கிறாங்க ஒரு பத்து பேர் ஒரு தலைமையில் அது யாருங்க விரைவில் தெரியும் திமுக அதிமுக யார் அந்த சாருங்கிற மாதிரி யார் அந்த ஒரு நபர் அந்த ஒரு நபர் தலைமையில ஒரு பத்து பேர் ஐயாவை சுழந்து காலையில் ஒன்பது மணிக்கு போய் உட்காந்துக்கிறாங்க நைட்டு ஒன்பது மணிக்கு உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஐயாவிட்ட இது அது அப்படி இப்படின்னு பேசி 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 அவரை நிம்மதி இல்லாத ஆக்குறாங்க அதனால தயவு செய்து உங்க பாதம் தொட்டு கேட்டுக் ஐயாவை நிம்மதியா விடுங்க எண்பத்தி ஏழு அவரை நம்ம கட்சி வழி நடத்தக்கூடிய தலைவரிடம் என்ன சொன்னார செய்வது தயாரா இருக்கிறார் என்ன சொன்னால தலைவர் செய்ய இருக்கிறார் அவரை சுதந்திரமா செயல் விடுங்க உங்க சுய நலத்திற்காக ஐயா அவர்களை எதுவும் செய்து விடாதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் வேதனையோடு நான் தெரிந்து கொள்கின்றேன் ஐயாவை நிம்மதியை வாழ விடுங்க குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்காதீங்க உங்களுக்கு என்ன பதிமனம் வாங்கி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிந்து நேரம் அதிகமாகிட்டது நான் அதிகம் பேச விரும்பல இன்னும் நிறைய பேசணும் இயக்கத்துக்காக உழைச்சது பண்ணதெல்லாம் நிறைய பேசணும் நேரம் ஆச்சு பொதுச்செயலாம் பேசணும் தலைவர் ஒரு நேரம் பேசிருக்கிறாரு அதனால உங்க அனைத்து சேலம் மாவட்டத்தில் நம்முடைய பாப கணேசன் எங்களுடைய ஆசை தருமபுரியில தேர்தல் வெற்றி பெற்று பண்ணிருக்கீங்க இந்த முறை கண்டிப்பாக சேலம் மாவட்டம் இந்த மேற்கு சட்டமன்ற தொகுதியிலிருந்து நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து தமிழகத்தினுடைய ஆட்சி முதலமைச்சர் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தலைவராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு இந்த சேலம் மாவட்டத்தில் நாங்கள் தர தயாராக இருக்கின்றோம் எங்களுடைய அன்பான வேண்டுகோள் இந்த முறை சேலம் மேற்கு தொகுதியிலே தலைவர் சார்பாக இந்த நம்ம மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் என்று மட்டும் தெரிவித்து வாய்ப்பு நிறைவு நிறைவேற்ற நன்றி வணக்கம்